Hello viewers, welcome to our channel Happy Family Vlogs. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே ப்ரோட்டீன் ரிச்சான ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்க சம்பா ரவை கிச்சடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ரொம்பவே டேஸ்டியாக ஈஸியாக குக்கரில் எப்படி பண்ணுறதுன்றதை தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வேணும்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். அது என்னன்றதை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். 4 ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன், 2 ஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன், 2 பிரிஞ்சி இலை, 2 கிராம்பு, ஏலக்காய், அன்னாசி பூ, 1 கப் அளவுக்கு வெங்காயம், 2 வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 தக்காளி, 3 கொத்து கருவேப்பிலை, ஒரு கட்டு புதினா, 2 கை அளவுக்கு புதினா எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து பச்சை பட்டாணி நைட்டு ஊற வச்சு ஒரு 2 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷான பட்டாணி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். வெஜிடபிள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 1 கப் அளவுக்கு பீன்ஸ், 1 கப் அளவுக்கு உருளைக்கிழங்கு, 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். கேரட் வந்து 2 கப்பு டபுளாக எடுத்திருக்கேன். 2 கப் அளவுக்கு கேரட், 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் 2 கப் அளவுக்கு சம்பா ரவை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு ஒன் பாட் ரெசிபி, அதனால் நம்ம வந்து ஒரு குக்கரை ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த ஆயில் சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த நெய்யும் சேர்த்துக்கலாம். இப்போ ஆயில் நல்லா சூடாகிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுருந்த பிரிஞ்சி இலை, அன்னாசி பூ, ஏலக்காய், கிராம்பு எல்லா ஸ்பைசஸும் சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு லைட்டாக வதங்கி வரணும். ஃப்ளேமை மீடியமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் நம்ம எடுத்து வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த கருவேப்பிலையும் இது கூட சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாக சேர்க்கும் போது ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் தக்காளி எல்லாம் ரொம்ப வதங்க தேவையில்லை. நம்ம குக்கரில் தான் விசில் வைக்க போகிறோம். ஓரளவுக்கு மேஷ் ஆகி வந்தால் போதும். நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்க ரெட் சில்லி பவுடரையும் மஞ்சத்தூளையும் ஒரே டைமில் சேர்த்துக்கிறேன். ரெட் சில்லி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 to 3 minutes வதங்கினா போதும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த பச்சை மிளகாயை நான் கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கிறேன். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த புதினா 2 கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துருக்கேன். புதினாவோட ஃப்ளேவரோடு சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
புதினா ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதங்கி வந்ததும் நம்ம எடுத்து வச்சுருந்த வெஜிடபிள்ஸை ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கலாம். முதல்ல நான் பட்டாணி எடுத்து வேக வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே கேரட்டு, பீன்ஸ், உருளைக்கிழங்கு மூணுத்தையும் சேர்த்துக்கிறேன். வெஜிடபிள்ஸ் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் எடுத்துருக்கிறது 2 கப் அளவுக்கு சம்பா ரவை. இதுக்கு பார்த்திங்கன்னா டோட்டலாக 5 கிளாஸ் தண்ணி சேர்க்குறேன். 1 கப் ரவைக்கு வந்து 2.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டான மெஷர்மெண்ட்டாக இருக்கும். தண்ணி நல்லா கொதித்து வரும்போது நம்ம வந்து எடுத்து வச்சுருந்த சம்பா ரவையை லைட்டாக வாஷ் பண்ணி தான் நான் இது கூட சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம லிட்டை க்ளோஸ் பண்ணி ஒரு 3லேருந்து 4 விசில் வரைக்கும் கூட நீங்கள் விட்டுக்கலாம். விசில் வந்ததுக்கப்புறம் கேஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் குக்கர் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அப்போ தான் அந்த சம்பா ரவை வந்து கரெக்டாக குக் ஆகி வரும் நமக்கு. இப்போ குக்கர் விசில் வந்து 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் நமக்கு சம்பா ரவா கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. ரவா அப்படின்னாலே வேண்டாம் அப்படின்னு சொல்கிற குழந்தைங்க கூட இந்த மாதிரி ஹெல்த்தியாக வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக நல்லா சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனல் Happy Family Vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான ரெசிபியோடு சந்திக்கலாம். அது வரைக்கும் see you.